வணக்கம். நான் திவ்யா, சேலம்லேருந்து. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஜோதிட ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு. கற்றுக்கணும்னு பண்ணப்போ ஜோதிடம்ல இன்ட்ரெஸ்ட் காட்ட வேணாம்னு சொல்லி வீட்டில் வந்து படிக்க சொன்னாங்க. நான் டிப்ளமோ முடித்தேன். அதுக்கப்புறம் வந்து அப்போவுமே எனக்கு இந்த ஜாதகம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ நான் வந்து அந்த 12 கட்டம் ராசி அதெல்லாம் ஓரளவுக்கு எனக்கு பேசிக்காக தெரியும். அது நான் தேடினப்போ தான் எனக்கு ALP நான் வந்து ஆப்பில் பார்த்தேன். ஸோ இன்ஸ்டாகிராம்லலாம் பார்க்கும்போது சரி இதை கற்றுக்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்போ உள்ளே அதுக்கு சார் கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டு உள்ளே நான் போனேன். ஆனால் எனக்கு அந்த 15 நாள் கிளாஸ்லேயும் வந்து ஒரு 4 நாள்லேருந்தே என்னால் நல்லா பலன் எடுக்க முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு எனக்கு பலன் எடுக்க முடியுதுங்கிறதுக்காக நான் எனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா ஆசிரியர்கள் எல்லாத்துக்குமே வந்து பெரிய நன்றி சொல்லணும். வந்து எல்லாருமே சாந்தி மேடம் சார், மெயினாக எங்கள் ஊர் கோச் சார், அவர் வந்து சத்குரு கோடீஸ்வரன் சார், அவங்க தான் என்னை கைட் பண்ணாங்க. சார் வந்து எப்படின்னா வந்து நம்ம நார்மலாக ஒரு நாள் நானே கூட அவர்கிட்ட பேச மறந்துட்டாலும் அவரே எனக்கு வந்து கால் பண்ணி இன்னைக்கு கிளாஸ் எப்படி போச்சு, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா அப்படின்னு சாராக வந்து எங்ககிட்ட கேட்பாங்க. ஸோ அதனால் சாரோட கைடன்ஸ்லேயும் எனக்கு வந்து ஃபஸ்ட்லலாம் ஒரு சில இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும் அங்கே கேள்வி கேட்கறதுக்கு அப்புறம்லாம். ஆனால் சார் வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க. அப்படிலாம் இல்லை, நமக்கு சான்ஸ் இப்போது கேள்வி கேட்க முடியலனாலும் நீங்கள் வந்து என்கிட்ட வந்து கேளுங்கன்னு சொல்லி அவரோட மோட்டிவேஷன்லேயும் என்னால் நல்லா பண்ண முடிஞ்சிச்சு. மெயினாக சார் வந்து இது ஐயா மூர்த்தி சார் அவர் வந்து இது இவ்வளோ பெரிய கலையை கண்டுபிடிச்சிட்டு அவர் மட்டுமே இது வச்சுக்க நினைக்காம எல்லாருக்கும் பயன் பண்ணணும், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து எல்லாரும் நலம் பெறணுங்கிறதுக்காக எல்லாருமே சொல்லித்தராங்க. ஏன்னா நிறைய பேர் அப்படி இல்லை. ஆனால் சாருக்கு வந்து ரொம்ப பெரிய மனசு. பொதுவுடைன்ற அவரோட பேருக்கு ஏற்ற மாதிரியே சாரும் வந்து அதுக்கேற்ற மாதிரியே இருக்காங்க. என்ன மாதிரி பல லட்சக்கணக்கான பேர் சாரால் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இவ்வளோ சீக்கிரமாக ஜாதகம் கற்றுக்க முடியும் அப்படின்றது இந்த கிளாஸில் வந்த வாட்டி தான் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இது ஜாதகன்றதுக்கு அப்பால் நம்ம வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய கேரக்டர்லேயுமே இப்போ 4:30 மணிக்கு எந்திரிக்கிறேன்றதெல்லாம் பாசிபிளே இல்லை. நல்லா எந்திரிச்சதேவும் கிடையாது. 4:30 மணிக்கு எந்திரிக்கிறது அது ஒரு ரொட்டீன் ஷெடியூலாகவே ஆயிடுச்சு. இப்போ சண்டேஸ்லாம் கிளாஸ் இருக்குது, அப்போல்லாம் கூட பார்த்திங்கன்னா அலாரம் வைக்காமலே அந்த டயத்துக்கு எந்திரிக்கிற மாதிரி இருக்குது. கிளாஸுக்கு போனதுக்கப்புறம் நிறையா விஷயம் வந்து நான் வந்து சார் சொல்லுவார், உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கைன்ட்டு. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு நான் வந்து உணர்ந்தேன். நிறையா விஷயங்கள் வந்து என்கிட்ட ஒரு சில எப்படி சொல்கிறது, இந்த பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் சின்ன வயசுலேருந்தே செல்லமாக பேசி பேசி வந்து ஒரு மரியாதை இல்லாமல் பேர் சொல்லி கூப்பிட்றது அந்த மாதிரி ஒரு ஹேபிட் என்கிட்ட இருந்துச்சு. எங்கள் வீட்லேயும் யாரும் அதை பெருசுப்படுத்திக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே நம்ம வந்ததுலேருந்து வந்து சார் வந்து நார்மலாக ராகு கேது இந்த மாதிரி கூட சொல்லக்கூடாது, ராகு பகவான் கேது பகவான் அப்படி தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த அந்த பழக்கம் நானும் மாற்றிக்கிட்டேன். என்னோடய பையனை கூட வாங்க போங்க, தேவையில்லாமல் டா போடுறது அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்ற ஒரு ஹேபிட். அப்புறம் ஒருத்தங்களை பற்றி தேவையில்லாமல் பேசக்கூடாது, நீங்கள் டெய்லியும் பாராட்டணும் பாராட்டணும்னு சார் ஆகட்டும், ஆசிரியர் ஆகட்டும், கோச் சார் எல்லாமே சொல்லுவாங்க. அதனால அது அந்த மாதிரி நானும் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இப்போ யூஸ்வலாகவே நான் நல்லா பண்ணேன். ஒரு 10% வந்து நம்மக்கிட்ட ஒரு சில இதெல்லாம் வெளியேருந்து பார்க்கும்போது தப்பாக தெரியும் போது அதுவுமே இந்த ஒரு 15 நாள் கிளாஸுங்கும் போது எங்களுக்கு 1 மந்த் எடுத்தாங்க. ஸோ இந்த 1 மந்த்தில் நான் அதெல்லாமே நான் சரி பண்ணிக்கிட்டேன். ஸோ இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம்னா வந்து ஆசிரியர்கள் எல்லாரையுமே சொல்லலாம். கோச் சாருக்கு, மேடம்க்கு சொல்லிக் கொடுத்த Shanthi Devi madam, Santhakumar sir, Uma Venkat madam, இன்னும் பேர் சொல்லல நிறைய ஆசிரியர்கள் இருக்காங்க. எல்லாருமே வந்து எல்லா விதத்துலேயுமே சொல்லிக் கொடுத்தாங்க. எவ்வளோ ஈஸியாக புரிஞ்சுது. மெயினாக இந்த கலையை கொடுத்த நமக்கு ஆவடைமூர்த்தி சார் ஐயா அவருக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றி. நிறைய பேர் இதேமாரி வாங்க, கற்றுக்கோங்க, பயனடையலாம். நன்றி, வணக்கம்.